பாரதியார் பல்கலைக்கழக பணியாளர் நலச்சங்கத்தின் அவசர பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து பாரதியார் பல்கலைக்கழக பணியாளர்கள் நலச்சங்கம் பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தீபாவளிக்கு இன்னும் 13 நாட்களே உள்ள நிலையில் தொழிலாளர்களுக்கு பண்டிகை முன்பணம் வழங்காமல் பல்கலைக்கழக நிர்வாகம் வஞ்சித்து வருகின்றது. அதை கொடுக்க விடாமல் நிதி அலுவலக ஊழியர்களான டெலிபோன் ஆபரேட்டர் மோகன்ராஜ், சதாசிவம், கனகராஜ் ஆகியோர் தடுத்து நிறுத்தியுள்ளனர். தற்காலிக தொழிலாளர்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்ட பொங்கல் சிறப்பு மிகை ஊதியம் ரூபாய் 1000 நிதி ஆட்சி குழு ஒப்புதல் கொடுத்தும் கடந்த 10 மாத காலமாக வழங்காமல் நிறுத்தி வைத்துள்ளார்கள். அதற்கு இந்த பல்கலைக்கழக நிர்வாகம் துணை போய்க் கொண்டிருப்பதாகவும், இதேபோன்று தற்காலிக தொழிலாளர்களின் 7 மாத ஊதிய நிலுவைத் தொகையையும் கணக்கு போட தெரியவில்லை என்று சொல்லி வைத்துள்ளார்கள். இப்படி கணக்கு வழக்கு தெரியாதவர்கள் எல்லாம் நிதி அலுவலகத்தில் வைத்துக்கொண்டு பாரதியார் பல்கலைக்கழகம் நிர்வாக சீர்கேட்டில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு பதிவாளரிடம் பேசும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சட்டப்படியான அனைத்தும் கிடைப்பதற்கு நான் வழிவகை செய்து விடுவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் இன்று நிரந்தர பணியாளர்களுக்கு மட்டும்தான் பொங்கல் தீபாவளி முன்பு பணம் வழங்கப்படும் என்று கூறுகிறார்கள். இதனை மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சேர்க்குமாறு ஊடக தோழர்களை தோழமையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்தார்.
இந்த அவசர பொதுக்குழு கூட்டத்தின் நோக்கம், தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் 10-13 நாட்களே இருக்கும் நிலையில் வருஷ வருஷம் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய தீபாவளி முன்பணம் பிடித்தம் செய்யும் வகையில் கடந்த 5-6 ஆண்டுகளாக வாங்கி கொண்டிருக்கிறோம். அதை தொழிலாளர்கள் இன்னும் வழங்கவில்லை. இதனால் தொழிலாளர்கள் மிகவும் வறுமையில் வாடி கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து பதிவாளர் 6ஆம் தேதிக்குள் வழங்கிவிடப்படும், தீபாவளி பண்டிகை முன்பணம், ஊதிய 7 மாத ஊதிய நிலுவைத் தொகை, பொங்கல் போனஸ் அனைத்தும் வழங்கிவிட வேண்டும் என்று சொல்லியும் இதுவரை நடவடிக்கை எடுக்காமல் இன்று காலை நிரந்தர பணியாளர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்று சுற்றறிக்கை விடப்பட்டுள்ளது பதிவாளர் அலுவலகத்தால். இதனை தொழிற்சங்கம் ஊடக நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறது. நிதி அலுவலகத்தில் உள்ளவர்கள் தொழிலாளர்களுக்கு எந்த பலனும் கிடைக்கக்கூடாது என்று நிதி அலுவலர் உட்பட அனைவரும் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளர் விரோத செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மாற்ற வேண்டும் என்று பலமுறை நிர்வாகத்திடம் பதிவாளரிடம் சொல்லியும் அவரும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர் அங்கே பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா DR Kanagaraj, ASO Sadasivam, DO telephone அவர் வந்து மோகன்ராஜ், இவங்கெல்லாம் வந்து இந்த அத்துக்கூலிகளுக்கு நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு எல்லாம் பேசுகிறாரு. இது அங்குள்ள தோழர்கள் எங்களுக்கு சொல்கிறாங்க. அப்படி என்றால் தொழிலாளர்களை ஒரு மனிதனாக கூட மதிக்க முடியாத நிலை, சமூக நீதி இல்லாத நிலை இங்கு நிலவி கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இங்குள்ள அனைவரையும் ஆண்டான் அடிமை போல் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதனால் இந்த பொதுக்குழுவில் வருகிற 10/10/2025 வெள்ளிக்கிழமை அன்று மாலை 5 மணி முதல் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவது என்று பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்படுகிறது. அதனை ஊடகத்திற்காக தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
நான் முதலமைச்சர் அறிவிச்சது கொடுக்காம அதுக்கு
அதாவது பொங்கல் போனஸ் ஒரு 1000 ரூபா தான், அது தொழிலாளி கொடுங்கன்னு முதலமைச்சர் அறிவிச்சிட்டாரு. ஜனவரி 25 அது கன்வீனர் ஒப்புதல் கொடுத்துட்டாரு. ஆனால் இங்கே உள்ளவங்க செய்யறது இல்லைன்னா இந்த ஆட்சிக்கு கெட்ட வேற கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இதை வந்து செய்கிறாங்க. இதை வந்து இந்த ஊடகத்தின் வாயிலாக இந்த சங்கம் கொண்டு வருது. மாண்புமிகு முதல்வரின் நல்லாட்சிக்கு கெட்ட பெயரை கொண்டு வரணும்னு செய்கிறாங்க.
இது எந்த நிர்வாகமாக பண்ணுது?
பல்கலைக்கழக நிர்வாகம் தான், நிதி அலுவலகம். நிதி அலுவலர் ஜிஓ படிக்க தெரியலைங்கிறாருங்க. ஒரு அரசாணையை படிக்க தெரியாத எப்படிங்க ஜிஓ ஒரு நிதி அலுவலராக இருக்க முடியும்? தகுதி வாய்ந்த அலுவலர்கள் அலுவலகத்தில் கிடையாது, நிதி அலுவலகத்தில் கிடையவே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய கன்வீனர் கமிட்டி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு என்ன அரியர் வரும் அதை வந்து கால்குலேஷன் போட்டு கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படி என்றால் இங்குள்ள பதிவாளர் அலுவலகங்கள் இருக்குது, நிதி அலுவலகங்கள் எதற்காக இருக்குது, யாருக்காக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது? கோரிக்கையை கொண்டு போபவர்களே எல்லாம் கணக்கு போட்டு கொடுத்து விட்டால் உங்களுக்கு என்ன வேலை? அப்படி என்றால் அந்த பணி தெரியாதவர்களை அங்கே வைத்துக்கொண்டு தடுமாறி கொண்டு இருக்கிறார்கள். பல்கலைக்கழக நிர்வாகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதெல்லாம் நீங்கள் என்னென்ன பண்ண போறீங்க இப்போ?
நாங்கள் சட்டப்படியான உள்ளிருப்பு போராட்டத்தை வெள்ளிக்கிழமை மாலை 10 மணி 10/10/2025 அன்று வெள்ளிக்கிழமை மாலை வந்து நாங்கள் தொடங்குறோம்.